தமிழ்நாடு வணிகர் சங்களுடைய பேரவை நிறுவன தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் பிச்சு விளையில் பிறந்து சென்னை பெரம்பூரில் வசித்து நாற்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாடு வணிகர் சங்களுடைய பேரவை என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து ஆதரவற்ற வணிகர்களுக்காக குரல் கொடுத்து வந்தவர் ஐயா வெள்ளையன் அவர்கள். சுதேசி தொழில், சுயதொழில், சில்லறை வணிகம் காக்க தன் வாழ்நாளை அர்ப்பணித்து உழைத்தவர் தலைவர் அவர்கள். காந்திய சிந்தனை, ஓய்வறியா உழைப்பு, தன்னலம் கருதாமை, பணம் பொருட்டல்ல, விடு பார்த்துக்கலாம் என்று தடை கற்களை எல்லாம் படிக்கற்களாக்கி தம்முடைய பேரவையை வழிநடத்தியவர்கள் தலைவர் வெள்ளையன் அவர்கள். அந்நிய நாட்டு முதலீடுகள் நம் நாட்டு சில்லறை வணிகத்தை பாதிக்கும் என்ற அடிப்படையில் அகில இந்திய அளவில் தன்னுடைய குரலை உயர்த்தி வணிகர்களை பாதுகாத்த தலைவர் அவர்கள். அரசியல் கட்சிகள் கொண்டு வருகின்ற வணிகர்களுக்கு எதிரான சட்டங்களை எதிர்த்து கடையடைப்பு போராட்டங்களை நடத்தி, தொடர் அற அறவழி போராட்டங்களை நடத்தி அரசே அந்த சட்டங்களை திரும்ப பெற செய்தவர் தலைவர் அவர்கள். வணிகர்கள் வருமானத்தை நாளை பார்த்து கொள்ளலாம், தன்மானத்தை இன்று மீட்போம் என்ற அடிப்படையில் வணிகர்களை ஒன்றிணைத்து பல்வேறு நிலைகளில் போராட்டத்தில் முன்னெடுத்தவர் அவர்கள். இளநீர் இருக்கு, பதநீர் இருக்கு, நச்சுப்பானமான பெப்சி கொக்கோ கோலா நமக்கு எதற்கு என்று விழிப்புணர்வை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி அந்த பெப்சி கொக்கோ கோலாவை தமிழ்நாட்டினுடைய வியாபாரத்தை பாதிக்க செய்து திருப்பி அனுப்பியவர் தலை ஐயா வெள்ளையன் அவர்கள். வணிகர்கள் உரிமை உரிமைக்காக கடையடைப்பு போராட்டங்களை முன்வைத்து அரசே இன்று ஒரு பட்ஜெட் தயாரிப்பாக இருந்தாலும் சரி, மற்றும் அந்த அதை அமல்படுத்துவதாக இருந்தாலும் சரி, வணிகர்களை கேட்டு அழைத்து அவர்களை சமரசம் செய்து செய் நடைமுறையை தலைவர் வெள்ளையன் அவர்கள் ஏற்படுத்தி தந்தார்கள். வணிகர்கள் உரிமைக்காக பிரச்சனைகளுக்காக அதிக முறை கைது செய்யப்பட்டு சிறையில் சென்ற ஒரே தலைவர் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினுடைய தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள்தான். ஒவ்வொரு வ வணிகர் அதில் கலந்துக்கிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் தலைவரோடு கைது செய்யப்பட்ட ஒவ்வொருவரும் தியாகிகள் தான். அதுபோல் வெள்ளை உள்ளம், கள்ளம் கபடப்பட்ட அன்பு, நேர்கொண்ட பாறை பார்வை, கம்பீரமான மீசை, வணிகர்கள் குடும்பத்தினரிடம் கூட குடும்பத்தினருடைய பேரை அழைத்து சொல்லுகின்ற அளவிற்கு வணிகர்களுடைய குடும்பத்தினருடைய மேல பாசம், அந்த அளவிற்கு வணிகர்களை அன்பு செய்த ஒரு தியாகி அவர்.
ஒரு முறை வணிக பணியின் போது அவருடைய வாகன விபத்து ஏற்படுத்தி அவருடைய கால்களெல்லாம் உடைக்கப்பட்டு சுக்குநாராக இருந்த நேரத்தில் கூட வணிகர் சங்க மாநாடு அந்த கால்களெல்லாம் கட்டுப்போடப்பட்டு தூக்கி கட்டிய நிலையிலே ஆம்புலன்ஸிலே வந்து அந்த மாநாட்டு பந்தலிலே தலைவர் அவர்கள் தம்முடைய வணிகர்களை சந்தித்து உரையாடியவர் தான் நம்முடைய பேரவையினுடைய தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள். அதுபோல பொது பொதுமக்கள் தான் நமக்கு நம்முடைய வா பொதுமக்களும் நம்ம வாடிக்கையாளர்களும் தான் நம்மளுடைய எஜமானர்கள். பொதுமக்களுடைய பிரச்சனைகளிலும் தலையிட்டு அவர்களுடைய உரிமைக்காகவும் நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய வணிகர் சங்கனுடைய பேரவையினுடைய நிர்வாகிகளை ஒவ்வொருவரையும் போராளியாகிய உருவாக்கி தந்தவர்கள் நம்முடைய தலைவர் அவர்கள். சுயதொழில் புரியும் சில்லறை வணிகமே நமக்கு முக்கியம். அதற்காகவே தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பங்கை ஆற்றியவர்கள் தலைவர் வெள்ளையன் அவர்கள். அகில இந்திய தலைவர் சியாம் பிகாரி மிஸ்ரா அவர்களை அழைத்து தமிழ்நாட்டிலே பல மாநாடுகளில் அழைத்து சிறப்பித்தவர்கள். அதுபோல வேட் வரியாக இருக்கலாம், ஜிஎஸ்டியாக இருக்கலாம், ஆன்லைன் வர்த்தகமாக இருக்கலாம், இதையெல்லாம் எதிர்த்து அகில இந்திய அளவில் டெல்லியில் நடத்திருக்கின்ற பேரணியாக இருந்தாலும் சரிதான், மிக பிரம்மாண்டமான போராட்ட களமாக இருக்கலாம், ஜந்தர் மந்தரில் நடந்த பெரிய பெரிய போராட்டங்களில் கூட இருக்கலாம், பல்வேறு ஆலோசனை கூட்டங்களில் இருக்கலாம். அகில இந்திய தலைவருடைய உடன் துணைத் தலைவராக இருந்து அங்கேயும் போய் அகில இந்திய அளவில் நம்முடைய பேரவையை பெருமைப்படுத்தி அந்த போராட்டங்களில் கலந்து சிறப்பித்தவர்கள் நம்முடைய தலைவர் வெள்ளையன் அவர்கள். அந்த தலைவர் அவர்கள் நம்மிடம் இன்று இல்லை. அவர்கள் இல்லாத நிலையில் இன்று நாற்பத்தி ரெண்டாவது மாநாடு படப்பையிலே சென்னையில் நடக்கிறது. இந்த மாநாட்டிற்கு தலைவர் அவர்கள் வணிகர்களுக்காக குரல் கொடுத்தவர்கள், வணிகர்கள் உரிமைகளுக்காக தியாகம் செய்தவர்கள், வணிகர்கள் அவர் தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாடு முழுவதும் வணிகர்களை ஊக்கப்படுத்தி அவருடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்த அந்த தலைவருக்கு செய்கின்ற நன்றி கடன் இன்று நம்முடைய பேரவையை வழிநடத்தி செல்கின்ற ம மரியாதைக்குரிய மாநில தலைவர் ஐயா சவுந்தரராஜன் என்ற ராஜா அவர்கள், அதுபோல நம்முடைய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மெஸ்பர்காந்த் வெள்ளையன் அவர்கள், பொருளாளர் ராயல் பீர் முகமது அவர்கள், நம்முடைய வழிகாட்டுக்குழு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஷேக் அகமது அவர்கள், இது போன்ற மாநில நிர்வாகிகளெல்லாம் கடும் முயற்சி எடுத்து மிக சிறப்பாக ஒரு சிறந்த மாநாடு, தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த மாநாடை ஒரு நல்ல இடத்துல சிறப்போடு கடுமையாக உழைத்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாம் தலைவர் வெள்ளையன் அவர்களுக்கு செய்கின்ற கடமை, நாம் ஒவ்வொரு சங்கத்திலும் கிளை சங்கத்திலிருந்தும் அணி அணியாக புறப்பட்டு மே ஐந்து நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தினத்தை தலைவர் வெள்ளையன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக அது வெற்றி மாநாடாக அமைய நீங்கள் உழைத்து அந்த மாநாட்டில் கலந்து சிறப்பிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.